மூலிகை பூச்சி விரட்டி. ஒடிச்சா பால் வர்றது, தின்னா கசக்கிறது, மோந்து பார்த்தா வாசடிக்கிறது. சொல்லுங்க இருக்கும். அங்க போய் குழப்பிட்டு கிடப்பீங்க. நாங்க ஒரு பேர் சொல்லிடுவோம், அங்க போய் நீங்க ஒடிக்கல ஒரு பேர் இருக்கும். அதனால சுருக்கத்துல ஒடிச்சா பால் வர்றது, தின்னா கசக்கிறது, மோந்து பார்த்தா வாசடிக்கிறது. எருக்கு பால் உள்ள இலை.
ஏற்ப என்ன?
வேலிப்பருத்தி வேலுவாங்க, பால் உள்ள செடி. பாலாத்தலை வெப்பாலைன்னு சொல்லுவாங்க.
வெப்பாலை.
வேம்பு செடி சிரியா நாங்க சொல்றோம் இல்லையா, அது கசப்பு.
ம். சரியானாங்க.
வேப்பலை கசப்பு. சோத்து கத்தாழை கசப்புள்ள செடி. இது வந்து குறிஞ்சாக்கீரை,
கசப்பு.
பூச்சி அத்திக்க போட்டுக்கலாம். இது வாசனை உள்ள இலை, நொச்சி, துளசி, தும்பை, வாசனை உள்ள செடி. உனிமுள்ளு செடி, வாசனை உள்ள செடி. இந்த செடியோட முள்ளு வந்து உணுக்கி இருக்கிற மாதிரியே இருக்கும், குத்தும்.
ஆமாம் ஆமாம்.
உனி முள்ளு செடி. நாத்தடிக்கிற இலை, வாசனை உள்ள இலை தான். இலை வந்து தீக்குச்சி இலை, பீமட்டை இலைன்னு சொல்லுவாங்க. அது வேற, இது வேற. இது கோபுரத்தலை, பேய் மிரட்டின்னு சொல்லுவாங்க, பெருந்தும்பன்னு சொல்லுவாங்க. பேய் மிரட்டி சிமெண்ட் தொட்டியில வச்சுக்கலாம், மண்பானையில வச்சுக்கலாம். சில்வர் பாத்திரம் பித்தளை பாத்திரத்துல எல்லாம் வைக்கக்கூடாது. கோமியம் இருக்கிறதுனால அரிச்சு போடும், பொத்துப்படும்.
வாசனை அடிக்கும்.
என்ன பண்ணா பண்ணாலும் ஒண்ணும் தப்பு இல்லை. ஒரே இலையா மட்டும் போடாதீங்க. குறைஞ்சது ஒரு ஒன்னொன்னுலயே ஒரு மூணு வகனாவது போடும். ஒரு பூச்சிக்கு பூச்சி தன்மை பிடிக்காது, பால் தன்மை பிடிக்காது, கசப்பு பிடிக்காது, ஒண்ணுக்கு ஒண்ணுக்கு வாசனை பிடிக்காது. அப்ப முட்டை போடுற தன்மை குறைஞ்சிரும். பூச்சி வந்துட்டோம் அப்படின்னா மரம், செடி, கொடி எல்லாத்துக்கும் அடிக்கலாம்.
ம்.
பூச்சி விரட்டியாவும் இருக்குது, இலதலை சேர்றதுனால கோமியம் சேர்றதுனால வளர்ச்சி ஊக்கியாவும் இருக்குது. கோமி பூச்சி விரட்டி பத்து லிட்டர் தண்ணி,
ஆ.
ஒரு லிட்டர் பூச்சி விரட்டி பத்து லிட்டர் தண்ணி, ஒரு லிட்டர்
காளமாட்டு.
சொல்லிருக்கோம். எங்க ஊர்ல தோட்டங்கள் இருக்கு, கொலை வச்சு.
ஆஹ் அந்த கொலை வச்சே தெளிச்சுக்கலாம், அடிக்கலாம். இதுக்கு வந்து இலைக்கு மட்டும்தான். இலையில பூச்சி வந்து அடி பக்கம் உட்காரும், மே பக்கம் வரும்.
ஆமா,
ஆமா,
இந்த கை ஸ்ப்ரேயரா இருந்தா கொஞ்சம் ஈஸியா இருக்கும். அந்த இலைக்கு அடியில எல்லாம் அடிக்கலாம். கிடைக்கல அப்படின்னா நம்ம கொலையிலேயே தெளிச்சுக்கலாம்.
இப்ப யாரு கிடைச்சா
பூச்சி வந்துதான் அடிக்கணும்னா வராங்கட்டியும் அடிச்சுக்கலாம். வளர்ச்சி வைக்காம இருக்குது, பூச்சி அட்டியா இருக்கு. பூச்சி வந்துதான் அடிக்கணும்ல வராங்கட்டியும் அடிச்சுக்கலாம், வர முன்னாடியே அடிச்சுக்கலாம்.
வர முன்னாடி அடிக்கணும்.
அதான் நல்லது.
அவங்க பதினஞ்சு நாளைக்கு ஒருக்க சொன்னாங்களே, அப்ப பதினஞ்சு நாள் ஆயிடுச்சு நம்ம அடிக்கணும்னு அடிப்போம். அப்ப அதுக்கு முன்னாடி பூச்சி வந்தாலும் வந்திருக்கலாம், வராமே இருந்திருக்கலாம். நம்ம காட்டை பார்த்துட்டு முடிவு பண்ணிக்கலாம். நம்ம செடியை பார்த்துட்டு என்ன இட்டு பொருள் கொடுக்கலாம் அப்படிங்கறத முடிவு பண்ணிக்கலாம் நம்மளா.